சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பு இந்தியாவிலேயே முன்னணி வங்கியாக விளங்கிட்டு இருக்க ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியான்னு சொல்லக்கூடிய ல சில புதிய ரூல்ஸை வந்து கொண்டு வந்திருக்காங்க அதாவது மினிமம் பேலன்ஸை பேஸ் பண்ணி அண்ட் அக்கௌண்டில் இருக்க அமௌண்ட் பேஸ் பண்ணி அண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஏடிஎம் யூஸ் பண்ணுறது பேஸ் பண்ணி வந்து இப்போ நியூ மூணு ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க இது என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஹேண்ட் சொல்லிட்டு போங்க இப்போ வாங்க என்ன முன்னணி வங்கியான பாரத் ஸ்டேட் வங்கி தனது டெபிட் கார்டுகளை பயன்படுத்தி ஏடிஎம்களில் மேற்கொள்ளப்படும் பரிவர்த்தனைகளுக்கு புதிய கட்டணங்களை அறிவித்துள்ளது இந்த கட்டணம் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கும் வர உள்ளது இந்தியாவின் மிகப்பெரிய வங்கியான எஸ்பிஐ இணையதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ள தகவல்களிலிருந்து எஸ்பிஐ டெபிட் கார்டு பயன்படுத்துபவர்கள் மாதந்தோறும் குறிப்பிட்ட அளவிலான சராசரி பேலன்ஸை பராமரிப்பது அவசியம் அவசியமென தெரியவந்துள்ளது இதன் அடிப்படையில்தான் ஏடிஎம் பரிவர்த்தனை கட்டணங்கள் நிர்ணயிக்கவும் பட்டுள்ளன மாதத்திற்கு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் வரை சராசரி பேலன்ஸை வைத்திருப்பவர்கள் மற்ற வங்கிகளின் ஏடிஎம்களில் ஒரு மாதத்திற்கு மூன்று முறை இலவசமாக பரிவர்த்தனைகளை மேற்கொள்ளலாம் அதேபோல போல எஸ்பிஐ ஏடிஎம்களில் ஒரு மாதத்திற்கு ஐந்து முறை இலவசமாக கட்டணமில்லா பரிவர்த்தனைகளை மேற்கொள்ளலாம் மாதத்திற்கு இருபத்தி ஐந்தாயிரம் முதல் ஐம்பதாயிரம் வரை சராசரி பேலன்ஸை வைத்திருப்பவர்கள் மற்ற வங்கிகளின் ஏடிஎம்களில் ஒரு மாதத்திற்கு மூன்று முறை இலவச பரிவர்த்தனைகளை மேற்கொள்ளலாம் எஸ்பிஐ ஏடிஎம்களில் எத்தனை முறை வேண்டுமானாலும் இலவசமாக பரிவர்த்தனை செய்யலாம் மாதத்திற்கு ஐம்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை குறைந்தபட்ச இருப்பு வைத்திருப்பவர்கள் மற்ற வங்கிகளின் ஏடிஎம்களில் மூன்று முறை இலவசமாக பரிவர்த்தனைகளை மேற்கொள்ளலாம் எஸ்பிஐ ஏடிஎம்களில் ஒரு மாதத்திற்கு ஐந்து முறை இலவச பரிவர்த்தனைகளை மேற்கொள்ள முடியும் ரூபாய் ஒரு லட்சத்திற்கும் மேல் மினிமம் பேலன்ஸ் வைத்திருப்பவர்கள் எஸ்பிஐ ஏடிஎம் மற்ற அனைத்து வங்கிகளின் ஏடிஎம்களிலும் எத்தனை முறை வேண்டுமானாலும் பரிவர்த்தனைகளை மேற்கொள்ளலாம் என எஸ்பிஐ வங்கி தெரிவித்துள்ளது இரண்டாவது முக்கிய அறிவிப்பா என்ன சொல்லி பரிவர்த்தனை கட்டணங்களும் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளன அதாவது நிதி சார்ந்த பரிவர்த்தனை மற்ற வங்கிகளின் ஏடிஎம்களை பயன்படுத்தும் போது செலுத்த செலுத்த வேண்டும் பயன்படுத்தினால் சொல்லி இருக்காங்க நிதி அல்லாத பரிவர்த்தனைகளுக்கு மற்ற வங்கிகளின் ஏடிஎம்களை பயன்படுத்தும் போது ரூபாய் எட்டு பிளஸ் ஜிஎஸ்டி பயன்படுத்தும் போது ரூபாய் ஐந்து பிளஸ் ஜிஎஸ்டியும் படும் அதாவது நிதி அல்லாதன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏடிஎம்ல போயிட்டு நீங்கள் எவ்வளோ பேலன்ஸ் இருக்கு இல்லை வேற ஏதாச்சும் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கும் அமௌண்ட் பிடிக்கப்படும் சொல்லியிருக்காங்க போதிய பேலன்ஸ் இல்லாததன் காரணமாக உங்களது பரிவர்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை எனில் நீங்கள் ரூபாய் இருபது பிளஸ் ஜிஎஸ்டி செலுத்த வேண்டும் அனைத்து கட்டணங்களுக்கும் ஜிஎஸ்டி என்பது பதினெட்டு என்ற அளவில் எடுத்துக்கொள்ளப்படும் என எஸ்பிஐ வங்கி தெரிவித்துள்ளது டெபிட் கார்டு பயன்படுத்துபவர்கள் குறைந்தபட்ச இருப்பான ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரத்தை பராமரிக்கவில்லை எனில் ஒவ்வொரு காலாண்டிற்கும் ரூபாய் பன்னெண்டு ரூபா வசூலிக்கப்படும் சொல்லியிருக்காங்க அதே போல் எஸ்எம்எஸ் அலர்ட்களுக்கான கட்டணமாக ரூபாய் பன்னிரெண்டு ரூபா ஒவ்வொரு காலண்டருக்கும் வசூலிக்கப்படும் சொல்லிருக்காங்க வாடிக்கையாளர்கள் வங்கி விதித்துள்ள வரம்புகளை தாண்டி ஏடிஎம்களில் பரிவர்த்தனைகளை மேற்கொள்ளும் போது நிதி சார்ந்த பரிவர்த்தனைகளுக்கு ரூபாய் இருபதும் மற்றும் நிதி அல்லாத பரிவர்த்தனைகளுக்கு ரூபாய் எட்டு கட்டணமாக செலுத்த வேண்டியிருக்கும் சோ இதுதான் ஏப்ரல் ஒன்று முதல் வந்து எஸ்பிஐல அமலுக்கு வர இருக்க நியூ ரூல்ஸ் இதான் அனைவருமே எஸ்பிஐ வாடிக்கையாளர்களுக்கு ஷேர் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில கண்டிப்பா இருப்பாங்க ஸோ அவங்களும் தெரிஞ்சு இனிமே ஏடிஎம் யூஸ் பண்ணட்டும் எவ்வளோ மினிமம் பேலன்ஸ் இருக்கும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டோம் ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்